என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. இந்த பத்து பேஜ் கொண்ட இரநூறு லைன்ஸ் மட்டும், லைன் பை லைன் நோட்ஸை மட்டும் நீங்க படிச்சிட்டிங்கன்னு வச்சுங்களேன், நூறு சதவிகிதம் ஒரு கொஷின் கன்ஃபார்ம்ங்க. அந்த அளவுக்கு இம்பார்ட்டண்டான யூனிட் தான் இது. அதுக்கு நான் previous year question with book ப்ரூஃபோடு எடுத்துன்னு வந்திருக்கேன். இது என்ன தலைப்புன்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய ஜிகே சிலபஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா யூனிட் ஃபைவ்ல இந்திய பொருளாதாரம் மற்றும் தமிழ்நாட்டின் வளர்ச்சி நிர்வாகம் அப்படின்னு சொல்லிட்டு இருபது கேள்விகள் கேட்போம்னு சொல்லியிருக்காங்க. அதில் நான் ஹைலைட் பண்ணியிருக்கேன் பாருங்க, தமிழ்நாட்டின் புவியியல் கூறுகளும் பொருளாதார வளர்ச்சி அவற்றின் தாக்கமும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, இந்த தலைப்பு தாங்க. சரி, இந்த தலைப்பு எங்க இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றும் இல்லைங்க, பத்தாம் வகுப்பு புதிய சமூக புத்தகத்துல புவியியல்ல அலகு ஏழு எடுத்துக்கிட்டிங்கன்னா தமிழ்நாடு மானிட புவியியல் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இந்த யூனிட் தாங்க. இந்த யூனிட் அவ்வளோ இம்பார்ட்டனா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அதுக்கு நான் தெளிவாக ப்ரூஃப் ஏற்றுன்னு வந்திருக்கேன். ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். இந்த வீடியோட எண்டில் வந்து இந்த பிடிஎஃப் எப்படி டவுன்லோட் பண்ணணும்னு சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் எயிட் எக்ஸாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க, தமிழ்நாட்டின் கல்வி அறிவு விகிதம் அதிகம் கொண்ட மாவட்டம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ அதுக்கு ஆன்சர் கன்னியாகுமரி. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் எயிட்ன்றது கிட்டத்தட்ட குரூப் ஃபோர் சிலபஸ் தான். சரிங்களா? இது எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா நாங்கள் வச்சிருக்கிற புக்கில் இரநூத்தி நாற்பத்தி மூணாவது பேஜ் நம்பரில் கல்வி அறிவு விகிதங்கள் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதில் பாருங்க, கன்னியாகுமரி மாவட்டம் அதிக அளவில் கல்வி அறிவு விகிதம் கொண்ட மாவட்டமாகும் அப்படின்னு அப்படியே டைரக்டா இந்த கொஸ்டின் கேட்டு வச்சிருக்காங்க. கரெக்டுங்களா? சூப்பர். அதுக்கு அடுத்ததா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு குரூப் த்ரீ ஏ எக்ஸாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க, தமிழ்நாட்டில் எந்த மாவட்டம் குறைந்த பாலின விகிதம் கொண்டுள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு ஆன்சர் தருமபுரி. இது எங்க இருக்குதுன்னா அதே பேஜ் நம்பர் தான், இரநூத்தி நாற்பத்தி ரெண்டாவது பேஜ் நம்பர் எடுத்துக்கிட்டீங்கன்னா அங்க பாருங்களேன், குறைந்த பாலின விகிதம் வந்து பார்த்தீங்கன்னா கொண்ட மாவட்டம் தருமபுரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு கீழே இருக்கிற பாயிண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் எயிட்ல கேட்டாங்க கல்வி அறிவு விகிதம். இங்க மேலே இருக்கிற பாயிண்ட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு குரூப் த்ரீ ஏ எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. இந்த குரூப் த்ரீ ஏ எக்ஸாமும் அப்படியே குரூப் ஃபோர் சிலபஸ் தான், ஜெராக்ஸ் தான் அது. சரிங்களா? சூப்பருங்க. இப்போ ஒரு டவுட் வரலாம், சார் நீங்க இப்போ இந்த தலைப்பு வந்து பார்த்தீங்கன்னா கடந்த பத்து வருஷம் கொஷினை அனலைஸ் பண்ணி பார்த்தா கரெக்டாக இருக்குமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கிடையாதுங்க. ஏன்னா நமக்கு இந்த இந்த டாபிக், அதாவது தமிழ்நாட்டின் வளர்ச்சி நிர்வாகம் அப்படின்றத ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோரில் தான் கொண்டு வந்தாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் நைன்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டின் வளர்ச்சி நிர்வாகம்னே சொல்லியிருந்தாங்க. சரிங்களா? இப்போ மாடிஃபை பண்ணி யூனிட் ஃபைவ்லேயே வச்சுட்டாங்க தமிழ்நாட்டின் வளர்ச்சி நிர்வாகம். சரிங்களா? அதாவது இந்திய எக்கனாமிக்கையும், அதாவது இந்திய பொருளாதாரத்தையும் தமிழ்நாட்டின் வளர்ச்சி நிர்வாகத்தையும் சேர்த்து இருபது கொஷின் கேட்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ அப்படின்னும் போது கண்டிப்பாக இதில் ஒரு கொஷின் உறுதி அப்படின்னே சொல்லிடலாம். ஏன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த யூனிட்ல தமிழ்நாட்டோட காலநிலை பற்றி டீட்டெயிலாக இருக்கும், நீர்நிலைகள் பற்றி, அணைகள் பற்றி இருக்கும், திட்டங்கள் பற்றி இருக்கும், அப்புறம் இந்த உற்பத்தி, இந்த நெல் உற்பத்தி, பட்டு உற்பத்தி, இதை சார்ந்த கேள்விகள் இருக்கும், இயற்கை வளங்கள் பற்றி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் தமிழ்நாடு எந்த இடத்துல எவ்வளோ பெருசு அப்படின்ற டீட்டெயில் இருக்கும், மக்கள் தொகை இருக்கும், அதுக்கப்புறம் எது பெரிய மாவட்டம், சிறிய மாவட்டம், கல்வி அறிவில் எது பெருசு சின்னது அப்படின்ற மக்கள் தொகை, இந்த இந்த மாதிரி புள்ளி விவரங்கள் சார்ந்த யூனிட் தாங்க. முழுக்க முழுக்க புள்ளி விவரங்கள் சார்ந்த யூனிட்டுன்றதால கண்டிப்பா இதுல ஒரு கொஷின் உறுதி அப்படின்னே சொல்லிடலாம். இன்னமும் ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துன்னு வந்திருக்கேன். என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஒரு கொஷின் எடுத்துக்கிட்டீங்கன்னா புவிசார் குறியீடு ஜிஐ டேக் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான பொருட்களுக்கு பொருத்துக மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த மஞ்சள், பாய், வண்ணத்து பூச்சி, சுங்குடி அப்படின்னு. இது எங்க இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா இரநூத்தி நாற்பதாவது பேஜ் நம்பர்ல ஒரு பாக்ஸ் இருக்குங்க. ஸோ பொருட்கள் அதோட உற்பத்தி எங்க உற்பத்தி ஆகுது, இப்போ ஆரணினா பட்டு, காஞ்சிபுரம்னா பட்டு அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுல இருந்து டைரக்டா கொஷின் கேட்டிருக்காங்க. எப்பவுமே பாக்ஸ்ன்னா அது இம்பார்ட்டன்ட் தான், அதை மட்டும் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். சரி, கூடவே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர் கொஷின் எடுத்துக்கிட்டா கூற்று காரணமாக கேட்டிருக்காங்க. பொருளாதாரம் பொதுவாக மந்த நிலையில் இருந்த போதிலும் சிமெண்ட் உற்பத்தி மற்றும் நுகர்வோர் தொடர்ந்து வளர்ந்து வருகிற வருகிறது. இது கூற்று ஏன் கொடுத்துருக்காங்க. காரணம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்தியா மிகப்பெரிய சிமெண்ட் உற்பத்தியாளர்களில் ஒன்றாகும் மற்றும் உலகளவில் முதலிடத்தில் உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எங்க இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா இரநூத்தி நாற்பதாவது பேஜ் நம்பர். சரிங்களா? அதுல வந்து பாருங்க சிமெண்ட் தொழிலகம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுல வந்து பாருங்க நான் ஹைலைட் பண்ணியிருக்கேன், சிமெண்ட் தொழில் பொருளாதார மந்த நிலையில் இருந்த போதிலும் உற்பத்தி மற்றும் நுகர்வோர் தொடர்ந்து வளர்ச்சி அடைந்து வந்துள்ளது. ஸோ இது பர்ஃபெக்டா இருக்குது, கரெக்ட். ரெண்டாவது என்னன்னா உலக அளவில் ரெண்டாவது இடத்தை வகிக்கிறதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த நம்ம கொஷின்ல வந்து பார்த்தீங்கன்னா உலக அளவில் முதல் இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ முதல் இடம் இல்லை, ரெண்டாவது இடம். அப்போ கூற்று ஏ சரி, காரணம் ஆர் தவறு, ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. இது வந்து பேராகிராஃப்குள்ள கேட்டிருக்காங்க. சரிங்களா? இந்த யூனிட்டை பொறுத்த வரைக்கும் நீங்க எப்படி படிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு முறை அப்படியே யூனிட்டை வாசித்துருங்க. சரிங்களா? ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். சரிங்களா? ஒரு முறை படிச்சு முடிச்சிருங்க. படிச்சு முடிச்சிட்டோம்னே நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஒரு ஷார்ட் நோட்ஸ் இரநூறு லைன்ஸ் எடுத்துன்னு வந்திருக்கோம். இங்கே பாருங்களேன், படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கிற மாதிரி அழகாக இரு. நீங்கள் ஒன்றா புக்கை படிச்சு இதை படித்து பாருங்கள், பர்ஃபெக்டாக இருக்கும். சரிங்களா? கொஷின் வித் ஆன்சராக கொடுத்து வச்சுருப்போம். சரிங்களா? தெளிவாக புரியுதுங்களா? ஸோ மொத்தம் இரநூறு லைன்ஸ் இருக்குது. இதை பார்த்தாவே போதுங்க. புக்கில் ஒரு முறை படிச்சுட்டு இதை பார்த்துருங்க. இல்லைனா என்னுடைய ஐடியா என்ன தெரியுமா நான் சொல்லுவேன் எப்பவுமே, ஷார்ட் நோட்ஸை படிச்சுட்டு புக்கை போய் படித்து பாருங்கள், செம்மையாக இருக்கும். சரிங்களா? ஸோ நமக்கு வந்து இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜிகேக்கு ப்ளூ பிரிண்ட் கொடுத்துட்டு வந்துட்டுருக்கோம். Blue print with notes. ஃபஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இதே டென்த்து புக்கில் குடிமியல்ல இந்திய அரசியலமைப்புன்னு சொல்லி ஒரு யூனிட் கொடுத்துருந்தோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு கொஷின் கேட்பாங்க. ஒன்று பாக்ஸ்ல இருந்தும் இன்னொன்று பேராகிராஃப்ல இருந்தும் கேட்பாங்கன்னு சொல்லிட்டு அதுக்கு ஃபுல் நோட்ஸ் கொடுத்துருந்தோம். ரெண்டு கொஷின் வரைக்கும் கேட்பாங்கன்னு. அதுக்கடுத்ததான் ரெண்டாவதாக வந்து பார்த்தீங்கன்னா அதே குடிமியல்ல மாநில அரசு அப்படின்ற தலைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நோட்ஸ் கொடுத்துருந்தோம், ஃபுல் நோட்ஸாகவே. ஏன்னா அதில் வந்து உள்ளேருந்து கூற்று காரணம் மாதிரி கேட்குறாங்க, ஃபுல்லாக படிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி ஒரு நோட்ஸ் கொடுத்தோம். அதில் ஒரு கொஷின் கன்ஃபார்ம்னு ப்ரூஃபும் காமிச்சோம். அதுக்கடுத்ததான் மூணாவது யூனிட்டாக வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது லெசனாக பார்த்தீங்கன்னா இந்தியா மீ இந்தியாவோட அமைவிடம், வடிகால் அமைப்பு, இதை பற்றி வந்து புவியியல்ல ஃபர்ஸ்ட் யூனிட்டாக கொடுத்துருப்பாங்க. இதுலையும் ஒன்றுலேருந்து ரெண்டு கொஷின் கேட்க வாய்ப்பு இருக்குது, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொல்லி ஃபுல் நோட்ஸ் கொடுத்துருந்தோம். சரிங்களா? இப்போ பாருங்க, முதல்ல இந்திய அரசியலமைப்பு பற்றி கொடுத்தாச்சு, புவியியலை பற்றி கொடுத்தாச்சு. இப்போ யூனிட்டு நைன், அதாவது இப்போ யூனிட் ஃபைவ் வச்சுருக்காங்க, அதுலேருந்து ஒரு லெசன் கொடுத்துருக்கோம். அவ்வளோதாங்க. இப்போ இந்த நோட்ஸ் நீங்கள் படித்து முடிச்சிட்டிங்கன்னா மினிமம் அஞ்சுல இருந்து ஆறு கொஷின் நூறு சதவிகிதம் உறுதி அப்படின்றத தெள்ள தெளிவாயிடுச்சு. நான் ஒரு விஷயம் தெளிவாக புரிஞ்சுங்க, நீங்கள் போயிட்டு டிகிரி ஸ்டாண்டர்ட் ஓல்டு கொஷின் பேப்பர்லாம் படித்தா கொஷின் கஷ்டமாக தான் இருக்கும். பத்தாம் வகுப்பு தரத்தில் இருக்கிற கொஷின் அனலைஸ் பண்ணி பார்த்தா தான் உங்களுக்கு வந்து புரியும். சரிங்களா? நீங்கள் பாட்டுன்னு குரூப் ஒன் கொஷின் எடுத்து இதே யூனிட்ல குரூப் ஒன்ல ஒரு ஒரு மாதிரி புரியாத மாதிரி தான் கேட்பாங்க. நல்லா ஒரு விஷயம் புரிஞ்சுங்க. ஒரு V A O அல்லது ரெண்டாவதா ஒரு தாசில்தார், மூணாவதா ஒரு கலெக்டர், சப் கலெக்டர் அப்படின்னு வச்சுங்க ஒரு எக்ஸாம்பிளுக்கு. இந்த மூணு பேரும் ஒன்றா நல்லா யோசித்து பாருங்க. V A O, ரெஜி ரெஜிஸ்டர், அதுக்கப்புறம் வந்து சப் கலெக்டர், இவங்க மூணு பேருக்கும் பே பே பேவும் வேற, எஜுகேஷன் குவாலிஃபைடும் வேற. கரெக்டா? அப்போ நீங்கள் கலெக்டருக்கு படிக்க வேண்டியது, நான் குரூப் ஒன்று அப்படி சொல்கிறேன், சரிங்களா? கலெக்டருக்கு படிக்க வேண்டிய கொஷினை எடுத்து நீங்கள் குரூப் ஃபோருக்கு எடுத்து அனலைஸ் பண்ணி பார்த்தா அந்த கொஷின் கஷ்டமாக தான் இருக்கும். சொல்கிறது புரியுதுங்களா? அதனால் எப்போவுமே நீங்கள் ஓல்டு கொஷின் பேப்பரை வச்சு படிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா பத்தாம் வகுப்பு தரத்தில் இருக்கத்தான், அதாவது அதுலேயே ஸ்டாண்டர்ட் போட்டிருப்பாங்க, இது பத்தாம் வகுப்பு தரம், பன்னிரெண்டாம் வகுப்பு தரம், டிகிரி தரம் அப்படிலாம் இருக்கும். சரிங்களா? டிகிரி தரத்தெல்லாம் எடுத்து நம்ம அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம் கஷ்டமாக தான் இருக்கும். பத்தாம் வகுப்பு தரத்தில் பார்த்தா மட்டும்தான் கொஷின் ஈஸியாக இருக்கும், உங்கள் லெவலில் இருக்கும். சரிங்களா? அதை அனலைஸ் பண்ணி தான் கொடுக்குறேன். இதுக்கு நான் ஆன்லைன் டெஸ்ட் கொடுக்கும்போது உங்களுக்கு இன்னும் தெளிவாக புரிஞ்சுப்பீங்க. ஓ, இப்படி தான் கேட்குறாங்களா? ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு எக்ஸாம் நடந்திருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும். ஸோ அதில் இருக்கிற கொஷின்லாம் உங்களுக்கு ப்ரூஃப் காட்டும் போது இன்னும் தெளிவாயிடும். சரிங்களா? முதல்ல நம்ம நோட்ஸை கொடுத்துருவோம். நோட்ஸை தெளிவாக கொடுத்துட்டேன். சரிங்களா? நான் வளவலன்னு பேசல, தெளிவாக புரிஞ்சிடுச்சுன்னு நம்புறேன். ரைட்டுப்பா. சரி, இந்த நோட்ஸ் எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வாங்க, Telegram குரூப்புக்கான லிங்க்லாம் இருக்கும். அதில் ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின்ட் ஆகிடுங்க. நம்மளுடைய டெஸ்ட்டு நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணுறோம். அப்படியே கொஞ்சம் கீழே வாங்க. வந்தீங்கன்னா இன்றைக்கான டெஸ்ட்டுக்கான லிங்க்லாம் இருக்கும். கொஞ்சம் கீழே இறங்கி வாங்க. P D F அப்படின்னு எழுதி வச்சிருப்பேன். அங்கே ஒரு லிங்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் இருக்காது, ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோட் இயர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு பதினஞ்சு செகண்ட் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அங்கேயே டைமர் ஓடும், பதினஞ்சு பதினாலு ப அப்படின்னு. சரிங்களா? பதினஞ்சு செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். தொடர்ந்து கூடவே ஃபாலோ பண்ணுங்க. சப்ஸ்கிரைபிள் பண்ணலாம் பண்ணி வச்சுங்க. ஜிகேக்கு இந்த முறை நீங்கள் வீட்டிலிருந்தே படித்து நல்ல மதிப்பெண் வாங்குற மாதிரி தான் ஒன் பை ஒன்னாக அனலைஸ் பண்ணி உங்களுக்கு பர்ஃபெக்டான நோட்ஸை கொடுத்துட்ருக்கோம். கூடவே வாங்க, அரசு வேலையோட போங்க. Bye brother and sister.